Hello guys, welcome to our channel. கழுகோட பார்வை நமக்கு கிடைச்சா எப்படி இருக்கும்? ட்ரெயின் பெட்டியில் உள்ள 5 நம்பர் எதுக்கு? இப்போலாம் ட்வின்ஸ் அதிகமாக பிறக்காங்களா? இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்ட்ஸை பற்றி தான் நீங்கள் இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். ஸோ நீங்கள் இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரை பாருங்கள். நம்பர் 10, ப்ளூ ஜாவா அப்படிங்கிற ஒரு வகை வாழைப்பழத்தை நம்ம யாருமே மேக்ஸிமம் கேள்விப்பட்டிருக்க மாட்டோம். அப்படி என்ன இதில் ஸ்பெஷல் இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த வகை வாழைப்பழம் ப்ளூ கலரில் தான் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இதோட டேஸ்ட் வெண்ணிலா ஐஸ்கிரீம் சாப்பிட்ற மாதிரி இருக்கும். சரி, இதை இப்போ எங்கே வளர்க்குறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, தென்கிழக்கு ஆசியாவில் இது வளர்க்குறாங்க. இந்த வகை வாழைப்பழம் ஹவாயில் ரொம்ப ஃபேமஸாக இருக்குது. நம்பர் 9, நம்ம கண்ணு எல்லா விஷயத்தையும் தலைகீழாக தான் பார்க்குதுன்னு சொன்னால் உங்களால் நம்ப முடியுதா? அப்போ எப்படி நமக்கு எல்லாம் நேராக தெரியுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதுக்கு காரணம் வேறு யாரும் இல்லை, நம்ம மூளை தான். நம்ம மூளை தலைகீழாக பார்க்குற விஷயத்த நேராக்கிற வேலையை பார்க்குறதுனால தான் நமக்கு எல்லா விஷயமும் தலைகீழாக தெரியுது. நம்பர் 8, நீங்கள் இந்த நாட்டுக்கு போனீங்கன்னா உங்களால் நைட்டு வெறும் 40 நிமிஷம் தான் தூங்க முடியும். எதுக்குடா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த நாட்டில் இரவு அப்படிங்கிறது வெறும் 40 நிமிஷம் தான். அது என்ன நாடுடா அப்படின்னு கேட்டிங்கன்னா, அது வேறு எந்த நாடு இல்லை, நார்வே தான். இந்த நாடு ஃபுல்லாகவே 40 நிமிஷம் தான் இரவு இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதான் இல்லை. இந்த நாட்டில் உள்ள ஹேமர் பெஸ்ட் அப்படிங்கிற ஒரு நகரத்தில் அதுவும் வெறும் 2.5 மாதத்துக்கு தான் 40 நிமிஷம் இரவு அப்படிங்கிறது இருக்கும். நம்பர் 7, இந்த நாட்டில் போலீஸ்காரங்க மீசை வச்சுக்க பர்மிஷன் கிடையாது. அது என்ன நாடுடா அப்படின்னு கேட்டிங்கன்னா, அது வேறு எந்த நாடு இல்லை, பிலிப்பைன்ஸ் தான். இதை எதுக்கு வைக்கக்கூடாது அப்படிங்கிறத நீங்கள் எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். நம்பர் 6, மற்ற நேரத்தில் இருக்கிறத விட கர்ப்ப காலத்தில் முடி ரொம்ப வேகமாக வளருமா? எதுக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதுக்கு காரணம் ஹார்மோன் சேஞ்சஸ் தான். இந்த நேரத்தில் உடம்புல ஏற்படுற ஹார்மோன் சேஞ்சஸால் தான் முடி ரொம்ப வேகமாக வளருதான். நம்பர் 5, இந்த உலகத்திலேயே வெக்கப்படுற விலங்கு எதுன்னு தெரியுமா? அது வேறு யாருமே இல்லை, நாம தான். இந்த உலகத்திலேயே வெக்கப்படுற ஒரே விலங்கு மனிதன் தான். நம்பர் 4, இப்போ நான் சொல்கிற ஃபேக்ட் க்ரேஸியாக இருந்தாலும் ரொம்பவே இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். அது என்னென்னா, சாப்பாட்டை தயாரிக்கிற செஃப் அவர் தலையில் அணிகிற டோக்கில் எத்தனை மடிப்பு இருக்குன்னு தெரியுமா? எத்தனை மடிப்பு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட 100 மடிப்பு இருக்குது. நம்பிக்கை இல்லைனா நீங்களே போய் எண்ணி பார்த்துக்கோங்க. நம்பர் 3, முன்னாடி இருந்ததை விட இப்போ ட்வின்ஸ் அதிகமாக பிறக்காங்களாம். ஹியூமன் ரீப்ரொடக்ஷன் அப்படிங்கிற ஒரு இதழில் தான் இது வெளிவந்திருக்கு. 1980ல் 1000 பேர் பிறக்காங்கன்னா அதில் 9லேருந்து 12 பேர் தான் ட்வின்ஸாக இருப்பாங்களாம். ஆனால் இப்போ இது அப்படியே 3 மடங்கு அதிகமாக இருக்குது. அதாவது 42 பேர் பிறக்காங்கன்னா அதில் ஒரு ட்வின்ஸ் இருக்காங்களாம். நம்பர் 2, நம்ம இந்தியாவில் ஓடுற ட்ரெயினில் உள்ள ஒவ்வொரு பெட்டியிலையும் ஒரு 5 டிஜிட்ஸ் நம்பர் இருக்கும். இது எதுக்கு இருக்குன்னு தெரியுமா? இந்த 5 நம்பரில் உள்ள மொதல் 2 நம்பர் அந்த பெட்டியை எந்த வருஷம் உருவாக்குனாங்க அப்படிங்கிறதையும், மிச்சம் இருக்கிற அந்த 3 நம்பர் அந்த வருஷத்தில் இது எத்தனாவது பெட்டியாக உருவாக்குனாங்க அப்படிங்கிறதையும் குறிக்குது. நம்பர் 1, கழுகோட பார்வை நமக்கு கிடைச்சா என்ன ஆகும்னு தெரியுமா? ஒரு வேளை கிடச்சதுன்னா நம்ம எல்லாருக்குமே கண்ணு நல்லா தெரியும். அது எந்த அளவுக்கு நல்லா தெரியும்னு பார்த்தீங்கன்னா, 10 மாடி கட்டடத்தோட உயரத்தில் இருந்துட்டு நீங்கள் கீழே உள்ள ஒரு புக்கை பார்த்தாலும் அந்த புக்கில் உள்ள ஒவ்வொரு எழுத்தையும் உங்களால் தெளிவாக படிக்க முடியும். போன வீடியோவில் உங்கள்கிட்ட ஒரு கேள்வி கேட்டிருந்தேன். அது என்னென்னா, திமிங்கலத்தோட இதயத்தோட எடை எவ்வளவுன்னு. இதுக்கான பதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா 180 கிலோகிராம்.
இன்றைக்கி உங்களுக்கான கேள்வி என்னென்னா, எந்த வருஷம் வாக்களிக்கிற வயதை 21லேருந்து 18ஆக குறைச்சாங்க? இதுக்கான பதில் தெரிஞ்சிருந்துச்சுன்னா comment செக்ஷனில் போய் comment பண்ணுங்கள். அப்படி இல்லைனா அடுத்த வீடியோ வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், comment பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்ட்ஸை தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் எங்கள் யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.